Sisamedia நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடிகர் திலகம் sivajiganesan தமிழ் திரையுலகுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம், ஒரு அவதார புருஷன். sivajiganesan பற்றியும் சிவாஜி கணேசனுடைய பல்வேறு செயல்கள் பற்றியும் நம்முடைய விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் சிவாஜி சமூக நல பேரவைத் தலைவரும் அவருடைய அலுவலகத்தில் உதவியாளராக இருந்து அவருக்கு நன்கு அறிமுகமானவருமான திரு சந்திரசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
sivajiganesan பேரை சொன்னாலே பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஆனந்தம். அப்படியுடைய சிவாஜி கணேசனுடைய பல்வேறு குணங்கள் பற்றி வந்து நிறைய தெரிஞ்சிருந்தாலும் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, சிவாஜி கணேசனை பற்றி பெருசாக வந்து ஒன்றும் வந்து அவர் செஞ்ச எம்ஜிஆர் அளவுக்கு வந்து ஒரு செஞ்சது கிடையாது, ஒரு உதவக்கூடிய மனப்பான்மை இல்லை இல்லாதவராக சொல்லுவாங்க. அவருடைய மற்ற குணங்களை பற்றி, இந்த உதவிடும் குணங்களை பற்றி, ஈகை குணத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன்.
நடிகர் திலகம் அப்படின்னு சொன்னால் ஒரு கலையோட அடையாளம். நீங்கள் ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். ஒரு ஒரு கலை என்று எடுத்துக்கொண்டால், நடிப்பு என்று எடுத்துக்கொண்டால், நீங்கள் நடிப்பு ஈக்குவல் டு போட்டிங்கன்னா சிவாஜி தான், அதுதான் சொல்ல முடியும். ஏன்னா அதுதான் அவருடைய உயிர் மூச்சாக வாழ்நாளில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தவர். அதை தவிர வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. ஆனால் மற்ற எதையும் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணலை. நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்கு நான் பதில் நேரடியாகவே சொல்கிறேன். நான் சொல்லணும்னா, திரு எம்ஜிஆர் அவர்கள் செஞ்ச மாதிரி செய்யலைன்னு ஒரு ஒரு ஒப்பீடு அப்போ அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் சில சில பெயர்களால் சொல்லப்படுகிறது. ஏன்னா எம்ஜிஆர் என்பவர் வந்து தனக்கு வந்து அரசியலில் முன்னுக்கு வர வேண்டும் அல்லது அரசியலில் தன்னுடைய ஈடுபாட்டை காட்டி அதன் மூலமாக மேலே வர வேண்டும் என்ற எண்ணம் ஆரம்பத்திலிருந்தே இருந்தது. அதனால் வந்து தன்னுடைய ஏதோ ஏதோ ஒன்று கொடுத்தாலும் அதற்கு விளம்பரங்கள் சிலவற்றை அவர் தேடிக்கொண்டார், அல்லது தானாக வந்தது, எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் இன்னொருத்தரை பற்றி குறை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அதே நேரத்தில் சிவாஜி அவர்களை பொறுத்தவரை ஒரு ரூபாய் கொடுத்து விட்டு நூறு ரூபாய்க்கு விளம்பரம் தேடிக்கொள்ளாத ஒரு மனிதராக நான் பார்த்தேன். அதே மாதிரி மனதில் இருப்பதை, மனதில் பட்டதை பேசுவதை பார்த்தேன். இது மனது வெளிப்படையாக பேசக்கூடியவர், ஒரு வெகுளித்தன்மையாக பேசக்கூடியவர்.
வெளிப்படையாக பேசக்கூடிய
நீங்கள் ஒரு நான் வந்து அவரோட இருந்தப்போ வயது வந்து இருபது, அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது. நான் இருந்த பொழுது இருபது இருபத்தி ரெண்டு வயதில் அவர்கிட்ட இருந்தேன். அவருக்கு அறுபதுக்கு நெருங்கி இருந்தார் அப்பொழுது இருந்தது. ஆனால் என்னிடம் கூட வயது வித்தியாசம் பார்க்காமல் பேசி பழகக்கூடிய ஒரு ஒரு மனிதராக, ஒரு ஒரு ச தன்னுடைய குழந்தை மாதிரி, தன்னுடைய பையன் மாதிரி பேசி பழகியதை பார்த்தேன். ஒரு முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய என்னுடைய வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தார்.
ரொம்ப முக்கியத்துவம், உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பார்.
என்ன அங்கே பார்த்தார், என்னுடைய வேலை அது, அதுக்கான அங்கீகாரம். அவர் உடனே பார்த்த உடனேயே ஒருத்தரை வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உண்டுன்னு நான் அவரை பார்ப்பேன். அந்த மாதிரி ஒரு ஒரு மனிதர், ஒரு நல்ல மனிதரை பார்த்தேன். ஏன்னா வெளியிலேருந்து சொல்கிறது எவ்வளோ வேணால் சொல்லலாம், நீங்கள் கிட்ட இருந்து பார்க்குறப்ப தான் அவருடைய குணநலங்கள் எல்லாமே தெரிஞ்சிச்சு. நீங்கள் வெகுளியாக பேசுகிறத சில பேர் வந்து வேறு விதமாக கூட எடுத்துக்கிற வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனாலும் அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டார். நம்ம என்ன நினைக்கிறோமோ, மனசில் என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக பேசக்கூடிய மனிதர்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்னீங்க பல இதில் அங்கே கொடுத்தாரு இங்கே கொடுத்தாருலாம் சொன்னீங்கல்ல. நிறையா கலைஞர்களாக இருக்கட்டும் அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் அல்லது பெரிய பணக்காரர்களாக இருக்கட்டும், மூன்று விதமாக பார்க்கலாம். கொடுக்கிறவர்கள்ன்றவங்க அவங்க தான். நம்ம மற்றவங்க நம்ம கூட தான் இப்போ நம்ம மனதுலேயும் யாருக்காவது ஒன்று கொடுக்கணும்னு நினைப்போம். சில பேர் இப்போ பிச்சைக்காரர்களுக்கோ அவர்களுக்கோ பத்து ரூபா போடுவாங்க, சில பேர் அதை நூறுரூவாயாக போடுவாங்க, சில பேர் நூறுரூவாயை போட்டு அதை ஃபோட்டோ எடுத்தும் வெளியிடுவாங்க. அது மாதிரி நிறையா விஷயம், நிறையா குணநலம் உள்ள மனிதர்களை பார்க்குறோம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் ஐந்து ரூபா கொடுத்தாலும் சரி, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, அது வந்து வெளியில் வரக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு நினைப்பேன். கொடுத்ததை சொன்னோம்னா அது வந்து அவர்களுக்கு இழைக்கப்படும் அவமானமாக நினைப்பார். ஏன்னா நான் அதை நேரடியாக பார்த்துருக்கேன். ஒருத்தட்ட கொண்டு போய் ஒரு ஒரு பணம் கொடுக்க சொன்னார் எங்கிட்டயே கொண்டு. கிருஷ்ணன் பஞ்சு டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சுவில் கிருஷ்ணன் அவர் உயிரோடு இருந்தார் அப்போ.
பராசக்தி.
நான் சொல்கிறது எயிட்டிஸ் நைன்டிஸில் சொல்கிறேன். அப்போ அவர் அவர் கிருஷ்ணன் மட்டும் உயிரோடு இருந்தார். அவருடைய குடும்பம் கொஞ்சம் சிரமத்தில் இருந்ததாக எனக்கு அப்புறம் தான் தெரியும். ஒரு மேடையில் சொல்லிவிட்டு அடுத்த நாள் வர சொல்லி என்ன ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து அவங்களுடைய வீட்டு அம்மாட்ட கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னார், என்கிட்ட சொன்னார். அந்த அம்மாட்ட கொடுத்தப்ப தான் அந்த அம்மா சொன்னாங்க என்கிட்ட, அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, கணேஷ் தான் அப்பப்போ ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. எனக்கு அப்போ தான் தெரியும்.
ஏன்னா முதல் பட வாய்ப்பு
அதில் அதை எவ்வளோ எவ்வளோ பேர் ஞாபகம் வச்சுருக்காங்க முதல் பட வாய்ப்பு கடைசி பட வாய்ப்புன்னு.
இல்லை இல்லை அது எப்படி மறக்காம செய்கிறாரு பாருங்க, அதான் சொல்ல வரேன்.
அது அது ஏங்க அதே தாங்க, முதல் படத்தில் பராசக்தியில் நடித்த அந்த பெருமாள் முதலியாரை கடைசி வரைக்கும் தெய்வமாக மதிச்சாருங்க.
தான்
கடைசி காலம் வரைக்கும் பொங்கல் அன்னைக்கு அவருடைய கார் அங்கே இருக்கும், வேலூரில் இருக்கும். அவருடைய வீட்டில் போய் அவரை அவரை தரிசிச்சுட்டு தான் வருவார் பெருமாள். பெருமாள் முதலியார் என் தெய்வம் பார். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இன்றைக்கு நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கேன். நீங்கள் அந்த பக்கம் போன பிறகு உங்களை பற்றி புறம் சொல்கிறதுன்றது வேற. ஆனால் உங்களை வந்து ஒரு மரியாதையாக கூட அழைக்க மாட்டோம் நம்ம எப்போவுமே. நீ வா போன்னு கூட சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நே அவரை எப்படி விழிக்கிறாரோ அதை கூப்பிடுறாரோ, பெருமாள் முதலியார்னா தெய்வம்னா என் தெய்வம் பெருமாள் முதலியார்னா எப்போவுமே சொல்லுவார். ச பின்னாடி கூட அதை மாற்றி சொல்கிறது இல்லைன்னு. இப்போ அண்ணன்னு எம்ஜிஆரை கூப்பிட்டாருன்னா அண்ணன் எம்ஜிஆர்னா வேற இடத்துலையும் சொல்லுவார்.
அந்த கடைசி அவங்க இரண்டு பேருக்குமான அந்த ஆத்மார்த்தமான நட்பு இருக்குல்ல, அது வார்த்தை வார்த்தையில் விவரிக்க
இல்லை, அது நிறைய பேரோட கலைஞரோடையும் நட்பு. மூணா காணான்னு கூப்பிட்டாருன்னா சாதாரணமாக தனிப்பட்ட முறையில் வேற யார்ட்டையோ பேசிக்கிட்டு இருக்கிறப்பவும் அதே மாதிரி தான் கூப்பிடுவாருன்னு சொல்ல வர்றேன். நீங்கள் போன பிறகு மரியாதை குறைவாக கூப்பிடுற பழக்கம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு மனிதர்னு சொல்ல வரேன். மனதில் வைத்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் உறவு கலாவாமை வேண்டும்னு சொல்லுவாங்கல்ல, அவர் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடிய மனது இல்லாதவர். இரண்டாவது, நீங்கள் இதெல்லாம் இந்த கலைஞர்கள் இது மாதிரி பலருக்கு டொனேஷன்லாம் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஏதோ ஒரு தையல் மிஷின் கொடுப்பாங்க பிறந்த நாளைக்கு, அல்லது அது மாதிரி தான் கொடுப்பாங்க. இவர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வார், அது வேற. ஆனால் அது அது தனி, அது வந்து வேற பார்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஆனால் இவர் நாட்டுக்காக ஒரு செய்யணும் அப்படின்ற தேசத்துக்கு என்னுடைய பங்கு பங்களிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சீனா வரப்போ பார்த்தீங்கன்னா போய் நேரடியாக போய் தன்னுடைய மனைவியை அணிந்திருந்த தாலியை கேட்ட போனப்போ ச லால் பகதூர் சாஸ்திரி கேட்டாதான்னு சொன்னாராம்.
சின்ன
எல்லா நகைகளையும் கேட்டி நானூறு பவுன் நகை அந்த காலத்துலன்னா இப்போ என்ன விலைன்னு பாருங்கள், இப்போ என்ன அதோடைய மதிப்புன்னு பாருங்கள். அவர் அது மாதிரி அடுத்தது பாகிஸ்தான் வாரப்பவும் பா இதில் இந்த ஃப்ளைட்டில் போயிருக்காரு, கார்கோ ஃப்ளைட்டில் கூட்டு போயிருக்காரு. நடிகை கலைஞர்கள் எல்லாம் கார்கோ ஃப்ளைட்ன்றது எப்படி தெரியும், கார்கோ ஃப்ளைட்டில் கலைஞர்கள்லாம் கூட்டு போய் எல்லைக்கே போய் ஒரு நாடகம் நடத்தி அவங்கள உற்சாகப்படுத்தி டொனேஷனும் கொடுத்துட்டு வந்திருக்காரு.
எவ்வளோ பெரிய விஷயம் கலை நிகழ்ச்சி.
அது மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் அதை அது கடைசி கார்கில் வார் வரைக்கும் அவருடைய டொனேஷன் இருக்குது. அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் இந்தியா போர்களை சந்தித்தது என்றால் அவருடைய பங்களிப்பு இருக்கும்.
ஆமாம்,
அதே மாதிரி கல்வி அப்படின்னு சொன்னால் அவருக்கு எந்த விதத்துலையும் யாருக்காவது உதவணும்னு நினைப்பார். நீங்கள் மொ அவருடைய இல்லத்திலேயே மேலே பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி ஒரு பையனை தான் வச்சுருப்பார். மேலே ஒரு உருவம் வந்து சின்ன குழந்தை புத்தகம் படிக்கிற மாதிரி வச்சுருப்பார் அன்னை இல்லத்தில்.
அன்னை இல்லத்தில்
அது மட்டும் இல்லை, அங்கே சூரக்கோட்டையிலையுமே அவரோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காம்பவுண்ட் வால்லையும் ரெண்டு பையங்க படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அவருடைய எண்ணம் தான், எண்ணத்துடைய வெளிப்பாடு. அதாவது படிக்க வேண்டும், எல்லோரும் படிக்கணும் அப்படிங்கிறது. அதுக்காகத்தான். அதனால தான் பண்டித நேரு அவர்கள் வந்து முதல்ல இந்திய அளவில் சத்துணவு திட்டத்தை அறிவித்தப்ப முதல்ல கொண்டு போய் கொடுத்த ஒரு லட்சம் கொடுத்தவர் அவர் தான். எப்போ சிக்ஸ்டீஸில் ஒன் லேக்னா எவ்வளோன்னு பாருங்க, பெரிய தொகை.
பெரிய தொகை அது.
அதே மாதிரி காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தப்போ காமராஜர் சொல்கிறார், பிச்சை எடுத்தாவது நான் பசங்களுக்கு சோறு போடுவேன்னு சொன்னோன்னா உடனே கொண்டு போய் ஒரு லட்சத்தை கொடுத்தவர் நடிகர் திலகம், ஒரு லட்சத்தை அப்போ கொடுத்தவர் சத்துணவு திட்டத்துக்கு. அது மாதிரி பல கல்லூரிகள், நீங்கள் திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரியாக இருக்கலாம், மதுரையில் காலேஜாக இருக்கலாம், நிறையா கல்லூரிகளுக்கு டொனேஷனு கொடுத்துட்டு அதெல்லாம் சைலண்ட்டாக அது போய் ஒரு கல்வெட்டில் இருக்கணும் என் பேர், நான் வந்து தான் திறப்பேன், அதெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு எளிமையாக எல்லோருடைய பழகிறதுன்றது வேற.
ரொம்ப எளிமையாக வந்து எல்லாத்தையும்
அதோட ஒரு அணுகுமுறைன்றது பார்த்திங்கன்னா இந்த இந்த டொனேஷன்லாம் யாரும் அவர் சொல்லவே இல்லை, வெளில சொல்லக்கூடாதுன்னு சொல்லியே கொடுத்துருக்காரு. இதை போய் நீ சொல்லாத, இதை போய் சொன்னால் அவருக்கு அவமானம். இப்போ நான் கிருஷ்ணன் அண்ணனுக்கு, கிருஷ்ண அண்ணன் தான் சொல்லுவார், கடைசி வரைக்கும் சொல்லுவார், கிருஷ்ண அண்ணனுக்கு நான் கொடுத்தேன்னு சொன்னேன் வெளில சொன்னேன்னா அது அவருக்கு செய்கிற அவமானம், அது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கிருஷ்ணன் பஞ்சுல கிருஷ்ணன், அது மாதிரி பெருமாள் முதலியார், ஏ வி எம் அவங்க அந்த அம்மா,
பெருமதியார். இன்னொரு இன்னொருத்தர் சொல்ல இன்னொருத்தர் சொல்ல மறந்துட்டீங்க. அவர் அடிக்கடி சொல்கிறாரு, பொன்னுசாமி படையாச்சி.
ஆமாம், அவங்க அவர் ஒரு நாள் ஆமாம் யதார்த்தம் பொன்னுசாமின்னு அவர் தான் அவர் தான் கற்று க முத முதல்ல நாடகத்தில் இது பண்ணி கற்றுக் கொடுத்த ஒரு குருவாக இது பண்ணார்.
அவர் தான் குருநாதர்னு சொல்லுவார். அவர் இல்லை, அவர் இல்லைன்னா வந்து நான் எப்படி எம்ஜிஆருக்கு.
அவர் அவர் ஒரு பொது மேடையிலேயேங்க நான் பார்த்தேன், என் காலில் விழுந்ததை அவர் கிருஷ்ணன் அவர்களுடைய காலில் பொது மேடையில், இவருக்கு அறுபது வயசாவது எங்கேயோ ரீச் ஆகிட்டார், பொது மேடையில் வந்த உடனே காலில் விழுந்தார்.
ஆமாம், ம்
அது மாதிரியெல்லாம்
ரெண்டு பேருக்குமே அந்த குணம் உண்டு. எம்ஜிஆருக்கும் வந்து உண்டு. எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா காளியன் ரத்னம் அவரை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வாத்தியார்னு சொல்லுவார். எம்ஜிஆருடைய வாத்தியார் அவர் தான்.
ஒரு அந்த அந்த பண்பு அப்படின்னு சிவாஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடைசி வரைக்கும். இன்னொன்று த தனிப்பட்ட குணநலங்களை பற்றி பேசி பேசணும்னு சொன்னால் இன்றைக்கும் அதை ஒரு முன்னுதாரணங்களாக ரோல் மாடலாக சில விஷயங்களை அவற்றை எடுத்துக்கணும். நேரம் தவறாமை, சின்சியாரிட்டி
பஞ்சு அது நிறைய நிறைய இயக்குனர் சொல்லி நான் வியந்து பார்த்துருக்கேன், வியந்து கே கேட்டிருக்கேன்.
சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஏழு மணிக்கு படப்பிடிப்புன்னா நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கு தான் போவோம்.
அது வந்து படம் அவர் அவர் படப்பிடிப்புக்கு போகிறதையே கூட வேலைக்கு போகிறேன்னு தான் சொல்லிட்டு போவார்.
அஞ்சரை மணிக்கு
அதை ஒரு சின்சியாரிட்டி, அந்த சின்சியாரிட்டி தான் அவரை கடைசி வரைக்கும் அந்த திரையுலகில் ஒரு கோலோச்ச வச்சுதுன்னு நான் சொல்லுவேன்.
அந்த தொழில் பக்தி, எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் பக்தியோடு இருக்கும்.
தொழில் பக்தி, தொழிலை பக்தியோடு செஞ்சால் முன்னேறலாங்கிறதுக்கு அவர் ஒரு பெரிய முன்னுதாரணம்.
ஏன்னா தொழில் பக்தி
நீங்கள் அந்த தொழிலில் மட்டும் கிடையாது, நேரத்தை லைஃப்லேயும் ஓன் லைஃப்லேயும் அவர் கடைபிடிச்சவர். நீங்கள் நான் நீங்களே கூட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்க அவர்கிட்ட அப்படின்னு சொன்னால் எட்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்கன்னா அவர் ஏழே முக்காலுக்கு ரெடியாக இருப்பார். நீங்கள் எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கெல்லாம் போனீங்கன்னா அவர் உங்களை கோச்சிப்பார், ரொம்ப பிஸியோ அப்படின்னு கேட்பார் கேட்பார்
நிறைய நடிகர்கள் வந்து அந்த தே நேரத்தை அவர் வந்து உட்காந்து காத்துக்கிட்டு இருந்த காட்சிகள்லாம் வந்து பார்க்க முடியாமல் பின்னாடி போவாங்களாம்.
அதை சொ அதை சொல்லுவார், அவரே சொ அவரே சொல்லுவார். நூ இப்போ நான் ஒருவன் லேட்டாக போகிறதுனால ஒரு நூறு நூற்றம்பது பேர் எனக்காக காத்திருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, அதனால் தயாரிப்பாளருக்கும் இழப்பு ஏற்படும் அப்படின்னு. எந்த தயாரிப்பாளருக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது, எந்த டைரக்டருக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடாது. தயாரிப்பாளரை முதலாளி தான் கூப்பிடுவார். எந்த தயாரிப்பாளர், அஞ்சலி தேவி ஒரு படம் எடுக்கிறாங்க, அவர் முதலாளி அம்மான் தான் கூப்பிடுவார். தனக்கு தன்னோட கோ ஆக்ட்ரஸ் தான், எப்படி வேணா கூப்பிடலான்றதெல்லாம் இல்லை. அவங்க படம் எடுக்கிறாங்க, அவங்கள முதலாளி அம்மான் தான் கூப்பிடுவார். நீங்கள் நடிகர் நடிகைகளே பார்த்தீங்கன்னா சொந்த படம் எடுத்தது இவரை தான் அதிகம் வச்சு எடுத்திருப்பாங்க. நடிகர்கள் நடிகைகள்லாம் சொந்த படம் எடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கிறாங்கன்னா இவரை தான். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட், அதாவது டைரக்டர்ஸ் டிலைட்னு சொல்லுவாங்க. டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடிக்கணும், கரெக்டாக சின்சியராக நடிக்கணும். சின்ன இப்போ க அந்த மனோபாலா முதற்கொண்டு டைரக்டர் ஆன பிறகு மனோபாலாட்ட நடிக்கிறப்ப கேட்டாரா, நான் எப்படி நடிக்கணும்னு சொல்லு அப்படின்னு போகிறான். மனோபாலா சொல்கிறாரு
வெங்கட வெங்கடேஷ் வெங்கடேஷ் கூட சொல்லியிருந்தார் பேட்டியில், மன்னவர் சின்னவர்னு படம் எடுத்தேன், அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் வந்து நாங்கள்லாம் வந்து ஒதுங்கி ஒதுங்கி நின்னோம், நீ தானே டைரக்டர் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொ சொன்னார்.
ஆ அப்படின்னு சொல் அந்த அளவுக்கு டைரக்டர் என்ன சொல்கிறார். ஏன்னா அவர் அவர் அவருடைய திங்கிங் என்னென்னா, நம்ம ஒரு பாணியில் நடிப்போம், டைரக்டர் வேற ஒன்று எதிர்பார்ப்பாங்க. நம்ம நடித்த பிறகு அவங்க அதை கேட்கறதுக்கு மனசு வராது, இவர் நடிச்சிட்டாரு விட்டுருவோம்னு நினைப்பாங்க. அதனால அவருடைய அவங்களுடைய எண்ணத்தை நம்ம வந்து பூர்த்தி பண்ணணும், அவர்களுடைய விருப்பத்தை பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்துச்சு. அதனால தான் வெரைட்டி கொடுக்க முடிஞ்சுச்சு அவரால்.
ஆமாம்,
நீங்கள் இல்லைன்னா ஒரே பாணியில் தான் நடிப்பாங்க. நீங்கள் இவர் பாணியில் மட்டுமே நடிச்சிருந்தா ஒரே பாணியாக வந்திருக்கும். நீங்கள் அந்த டைரக்டர்கள் சொல்கிறதையும் கேட்டு அதையும் உள்வாங்கி அந்த கேரக்டரையும் உள்வாங்கி நீங்கள் அவருக்கு கிடைச்ச கிரெடிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் கூட நம்ம சொல்லுவோம் திருவருட்செல்வர், வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் நீங்கள் சொன்னீங்க. அதெல்லாம் வந்து நம்ம காலத்தில் பார்க்க முடியாத ஒரு கேரக்டர்ஸ், நம்ம காலங்கள்லையோ அல்லது இன்னொரு நூற்றாண்டு கடந்த ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம். சில இது புராணம் புராணம் இதிகாசம்லாம் வந்து பார்க்க முடியாத கேரக்டர்ஸ், அது எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம காலத்தில் வாழ்ந்த ஒரு கேரக்டர் வ உ சி, வாழ்ந்த ஒரு கேரக்டர் அவர் பண்ணுறார் அப்படிங்கிறப்ப அவ்வளோ சிரத்தை எடுத்துக்கிட்டாராம்.
ஆ
அவர் என்ன பண்ணாராம், நம்ம வந்து தவறாக ஆகிடக்கூடாது, ஏன்னா அவர்களுடைய வாரிசுகள்லாம் இருக்காங்க, அப்போ அவர் நடிக்கிறப்பெல்லாம் அந்த வாரிசுகள் இருக்காங்க.
கண்ணுக்கு
அப்படிங்கிறப்ப நம்ம அதை வந்து தவறாக சித்தரிச்சிடக்கூடாது அல்லது அந்த தவறான தோற்றங்கள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப சிரத்தை எடுத்து அந்த படத்தில் நடிச்சிருக்காரு. நடித்த அது அதோட கிரெடிட் எப்போ நான் பார்த்தேன்னா, ஒரு விழா நடக்குது, வஉசி விழா நடக்குது, வஉசியுடைய பிறந்தநாள் விழா நடக்குது. சிவாஜி அவர்கள் கலந்துக்கிறாரு. அவருடைய வஉசியுடைய மகன் வஉசி சுப்பிரமணியம் கலந்துக்கிறாரு. அதில் கலந்துக்கிறப்ப அவர் அவர் பேசுகிறாரு. அவர் எந்திரிச்சு அந்த வஉசி சுப்பிரமணியம் பேசுகிறாரு. நான் பிறக்கும் பொழுது தந்தை வந்து மறைந்துட்டார், பிறந்து கொஞ்ச நாளில் மறைஞ்சு, சிறு வயதிலேயே மறைந்துட்டார். எனக்கு முகம், அவருடைய முகம் வந்து எனக்கு பெரிய அளவில் நினைவில் இல்லை, அந்த வயதிலேயே மறைஞ்சிட்டார். ஆனால் திரையில் sivaji ganesan அவர்களை பார்க்குறப்ப என்னுடைய தந்தையை நேரில் பார்த்தேன்.
எப்படிப்பட்ட வார்த்தையை பாருங்க.
இந்த இந்த கிரெடிட் யாருக்கும் கிடைக்காது. அந்த கேரக்டரை கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ ஒரு அக்கறை எடுத்திருப்பார், சிரத்தை எடுத்திருப்பார்.
ஆமாம்
உங்களுக்கு அந்த கிரெடிட் தான் ஒரு நடிகனுக்கு, ஒரு கலைஞனுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதை நான் நேர்லேயே பார்த்தேன். அந்த பேச்சை வந்து நான் நேரில் கேட்டேன், அந்த வஉசி சுப்பிரமணியம் சொன்னதை. இதுதான் ஒரு கலைஞனுக்கான கிரெடிட்டாக நான் பார்க்குறேன். அதே மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் விருது வாங்க கைரோக்கு போகிறாரு. கைரோக்கு போய் இவர் அமர்ந்திருக்காரு. அவர் எகிப்து அதிபர் அன்னைக்கு வர முடியல. நாசர் வந்து அன்று ஏதோ திடீரென்று ஒரு பயணத்துக்காக வெளியில் போயிடுறாரு. எகிப்து அதிபராக இருந்த நாசர், அவருடைய மனைவி, அவங்கெல்லாம் அந்த அதிகாரிகள் பரிசை கொடுக்குறாங்க. அங்கே வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்களாம். வீரபாண்டிய கட்டபொம்மனோட கிளிப்பிங் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறாங்க.
ம் ம்
ஸ்க்ரீன் பண்ண உடனே ஒரே கிளாப்ஸ், கைத்தட்டல் அங்கே அந்த அரங்கத்தில்.
ம்
முடித்த பிறகு இவரை விருது வாங்க கூப்பிட்றாங்க. இவர் ஏறின உடனே எங்கே sivaji ganesan எங்கன்னு கேட்குறாங்க.
ம்.
அவங்க கேட்குறாங்களா, எங்கே sivaji ganesan எங்கன்னு கேட்குறாங்களா. அவர் அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் நினச்சிட்டாங்க போல இருக்கு இவரை. அப்படின்னு இல்லை, I am Sivaji அப்படின்னு. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியமா, ஷாக்கா, அந்த திரையில் நடித்தவரா இவர் அப்படின்னு ஷாக்கா, அவங்களுக்கே ஷாக்கா அப்படின்னு உடனே அதை அதை வந்து அவருக்கு இது பண்ணி ஃபோட்டோ இப்போ அந்த ஷூட்டிங் ஷூட்லாம் பண்ணி கெய்ரோ நாசருக்கு காட்டியிருக்காங்க. காட்டின உடனே அவர் ஆச்சரியப்பட்டு, நான் வந்து இந்தியா போகிறப்ப அவரை சந்திக்கணும், இவரை வந்து நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அதே மாதிரியே இந்த இந்தியாவுக்கு வர்றார். எகிப்து அதிபர் நாசர் இந்தியாவுக்கு வர்றார். வர்றப்ப சென்னை ப்ரோக்ராம் போட்டு ஒரு, அதாவது ஒரு அதிபர் வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு விசிட் பண்ணுறப்ப ஒரு தனிப்பட்ட முறையில் யாருக்கும் ஒரு விசிட் பண்ணுற மரபு கிடையாது, இல்லை. ஆனாலும் நேரு கிட்ட பர்மிஷன் வாங்கி இவர் தனியாக ஒரு ரிசப்ஷன் கொடுக்குறாரு. இங்கே கொடுத்து இவரை வந்து பாராட்டி கௌரவிச்சுட்டு போறார் நாசர் வந்து. இது அந்த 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 வரலாறு ஒரு sivaji ganesan என்ற ஒரு கலைஞனுக்கு உண்டு.
எகிப்து அதிபர் நாசர்
அந்த கலைஞன் வந்து தமிழ்நாட்டை பெருமைப்படுத்திய கலைஞனாக தமிழ்நாட்டில் வாழ்ந்தான் என்பது ஒரு பெருமை. நம்ம காலத்தில் அவர் வாழ்ந்தார் என்பது சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு பெருமையாக தான் நான் பார்க்குறேன்.
அவரிடம் உங்கள்கிட்ட உங்களுக்கு பிடித்த விஷயம், நீங்கள் வியந்து பார்த்த விஷயங்கள், இதை தவிர்த்து.
இல்லை, இதை தவிர்த்துன்னு சொன்னால் ஒவ்வொன்றுமே வியந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான். நீங்கள் நான் வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கடை நான் லேட்டர் ஸ்டேஜில் தான் போனேன்னு வச்சுங்களேன். எயிட்டிஸ் எல்லாம் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரையுலகிலிருந்து விலகி கொண்டிருந்த காலகட்டம் நைன்டிஸ் எல்லாம் நைன்டிஸ் எல்லாம் இல்லை, அது முதல் மரியாதை அந்த அந்த இதெல்லாம் வந்ததுன்னு வச்சுக்கலாம், ஒன்று ரெண்டு வந்ததுன்னு வச்சுக்கலாம்.
நைன்டி டூ இல்லை நைன்.
ஆனாலும் அவர் திரையுலகில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷத்துக்கு ஒரு படம், ஏங்க ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு படங்கள்லாம் வந்திருக்குங்க அவருக்கு.
ஆமாம்,
வந்து ஒரே நாளில் இரண்டு படங்கள் வந்து சக்ஸஸ் ஆன ப மூவிஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் அந்த வரலாறுலாம் இருக்குது. அந்த மாதிரி காலகட்டம் இல்லை.
ஆனாலும் அவர் ஒரு ஷூட்டிங்க்கு போய் பார்க்குறப்ப அவர் அப்படியே தூங்குற மாதிரி தான் இருப்பார். டயலாக் வந்து படிக்கிறது கிடையாது அவர்.
அதை ஒரு நண்பர் சொன்னார் எனக்கு.
அந்த அது வந்து ஒருத்தர் சொல்லுவார், டயலாக்கை வந்து சொல்லுவார். சொன்ன பிறகு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம், யாராவது வெளியிலேருந்து பார்க்குறவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, தூங்கிட்டார் போல இருக்கு, சும்மா ரெஸ்ட் எடுக்கிறார் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவர் கவனிச்சிக்கிட்டே இருப்பார். ரெடி ஷார்ட் ரெடின்னு டக்குன்னு எழுந்து போய் அந்த டயலாக் டெலிவரி முடிச்சுட்டு வந்துட்டே இருப்பார். அந்த டயலாக் எந்த விதமான க இதுவும் இல்லாமல் கரெக்டாக டயலாக் பேசிட்டு வந்துட்டே இருப்பார். இது அவருடைய அந்த திறமை இருக்குது. நான் அப்போ தான் நினச்சேன், இது வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடினா எப்படி இருந்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறது.
சரி.
ஒரு டைரக்டர் மகேந்திரன் குறிப்பிடுறாரு எப்படின்னா, தங்கப்பதக்கத்தோட வசனம் அவர் தான், அவர் தான் தங்கப்பதக்கத்தோட கதை. அது நாடகமாக நடத்தினப்ப செந்தாமரை, நான் நடிகர் செந்தாமரை தான் அந்த நாடகத்தில் அந்த ரோல் நடித்தவர். சௌத்ரியாக நடித்தவர் வந்து செந்தாமரை. நாடகத்தை ரெண்டு மூணு தடவை சிவாஜி அவர்கள் வந்து போய் பார்க்குறாரு, அந்த நாடகத்தை போய் பார்க்குறாரு. பார்க்குறப்ப இந்த நாடகம் நம்ம நடிக்கலான்னு அவருக்கு ஒரு யோசனை வருது. அந்த நாடகத்தை வாங்குறாரு. அப்போல்லாம் நாடகம் ஒவ்வொருத்தர் வாங்கி அவங்க பண்ணுவாங்க.
ம்.
அவர் நாடகத்தை வாங்கி அந்த நாடகத்தை நடிக்கிறப்ப அவர் ஒரு நாடகத்தை நாடகம் பண்ண பிறகு தான் படமானுச்சு, திரைப்படமானுச்சு.
ஓ! ஆ.
ஃபஸ்ட்டு நாடகத்தில் தான் வந்தது. இவரும் நாடகத்தில் நடித்தார்.
ஆ, ஆ. ம், ம்.
நடித்த பிறகு தான் படமாக வந்துச்சு. வீரபாண்டிய கட்டபொம்மன்லாம் நூறு தடவைக்கு மேலே நாடகம் ஸ்டேஜ் ஸ்டேஜ் ட்ராமா பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அதே மாதிரி நாடகத்தை நடிக்கிறார். நடிக்கிறப்ப மகேந்திரன் சொல்கிறார், நான் வந்து நினச்சேன் இவர் வந்து எப்படி இவருக்கு இந்த, ஏன்னா செந்தாமரையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நே நேரில் பார்த்தீங்கன்னாலே ஒரு ஜெய்ஜாண்டிக் கேரக்டர், அந்த மீசை கீசையெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த அந்த ஒரு கேரக்டரே ஒரு பெருசாக தான் இருக்கும்.
ஆ. ஆமாமா. ஆமா.
ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய தோற்றம்னு சொல்ல முடியாது. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு மனிதராக தான் இருப்பார். அவர் நினச்சாராம், மகேந்திரன் நினச்சாராம், இவர் எப்படி இந்த கேரக்டர் பண்ண போகிறாரு, ரொம்ப ஏதோ வாங்கிட்டாரே, எப்படி ஆர்வ கோளாறுல வாங்கிட்டாரா அப்படின்லாம் நினச்சாராம். எப்படி பண்ண போகிறாருன்னு. ஒரு நாடகம் ஸ்டேஜ் ஆகுது, என்ன தான் பண்ணுறாரு பார்ப்போம் அப்படின்னு நினச்சாராம். ஒரு நாடகம் தொடங்க போகுது. நாடகம் இன்றைக்கு ஈவினிங் ஸ்டேஜ், ஆறு மணிக்கு ஷோன்னா இவர் மூணு மணிக்கே வந்துட்டாராம். வந்துட்டு ஸ்டேஜில் அது இது எல்லாத்தையும் பா அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாராம். இவர் ஒன்றும் பண்ணலையா எனக்கு, பார்த்துட்டு ஸ்டேஜ்லேயே படுத்து தூங்கிட்டாராம். கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவர் தூங்கிட்டாராம்.
ம். ம்.
தூங்கிட்டு மறுபடியும் எழுந்திரிச்சு ரைட்டு ஒரு அஞ்சு மணி போல், ஆறு மணிக்கு ஷோன்னா ஒரு அஞ்சு நாலரை மணி அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு, சரி ரைட் ரெடியாக எல்லாம் ரெடியாக எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு ரைட் ஓகே டைலாக் ஒரு பா ரைட் அப்படின்னு உள்ள மேக்கப் ரூமுக்கு போயிட்டார்.
ம்.
போயிட்டு திரும்பி வர்றப்ப தான் பார்த்தேன் அந்த எஸ்பி சௌத்ரியை. போனவர் உள்ள சிவாஜியாக போனவர் திரும்பி வர்றப்ப எஸ்பி சௌத்ரியாக வந்தார். அந்த மேக்கப்போட வர்றப்ப அது எப்படி தான் அவர் திடீர்னு உயரமாயிட்டாரான்னு எனக்கே ஆச்சரியம். கொஞ்சம் உயரமான மாதிரியே இருந்துச்சுன்றார் அவர். கொஞ்சம் உயரத்துலேயே அதிகமான மாதிரி உயரமான மாதிரி இது மாதிரி இருந்துச்சு. அந்த பெல்ட் கில்ட்டெல்லாம் போட்டு அதே மாதிரியே வர்றாரு. ஆக அந்த அந்த கேரக்டருக்குள்ளே போனால் அதுலேயே பூந்து அதுலேயே போயிடுறாரு, அந்த கேரக்டராகவே உருமாறிடுறாரு. நான் அதை அப்போ தான் பார்த்தேன்னு மகேந்திரன் சொல்லி ஆச்சரியப்பட்டார். அது அது அதுதான் அவருடைய சிறப்புன்றது.
அது
அதுதான். ஒரு கேரக்டர் எடுத்துட்டோம்னா எங்கள் நாற்பது வயசில் வந்து ஒரு எழுபது வயசு திருவருட்செல்வரை பண்ணுறார், அப்பரா வேஷம் பண்ணுறார். அதை வந்து காஞ்சி சங்கராச்சாரியாரே பார்த்துட்டு ஃபோட்டோ ஒட்டியிருந்தாங்களாம் எல்லா இடத்துலையும், திருவருட்செல்வர் ஃபோட்டோ ஒட்டியிருந்தாங்களாம். இவர் ஏதோ போகிறப்ப பார்த்துருக்காரு, பார்த்துட்டு ஏடா என்ன படமெல்லாம் போட்டு ஒட்டியிருக்காங்க, அதெல்லாம் யார் ஒட்டுறது, இதெல்லாம் அதெல்லாம் பண்ண சொல்லாத அப்படின்னாராம். யார் அவன் பண்ணது அப்படின்னு கேட்டாராம்.
ம்.
படமெல்லாம் போட்டிருக்காங்க ஏதோ அப்படின்னு, என் படம் போட்டிருக்கு. ஐயா இது இல்லைங்க சொன்னாங்களாம், அந்த மாதிரி சிவாஜி நடித்த படம் ஒன்று வந்திருக்கு, அது திருவருட்செல்வர்னு. அப்படியா, அவர் வர சொல்லு பார்க்கணுன்னாராம். நான் பார்க்கணும் அப்படின்னாரு,
எவ்வளோ பெரிய விஷயம். அவரு அவரை பார்க்கறதுக்கு நான் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறப்ப அவர் பார்த்து விரும்பும் நபர்.
பார்க்கணுன்னாரு பார்க்கணுன்னாரு. ஆனாலும் இவர் வந்து திருவருட்செல்வர் அந்த அவரை பார்த்து தான் இவருக்கு இவருக்கு ஒரு பழக்கம் எப்படின்னா, நீங்கள் உங்கள்கிட்ட பேசினாருன்னு வச்சுக்கோங்க, உங்களோட சில மேனரிசத்தை அவர் எடுத்துப்பார். நீங்கள் ஏதாவது வித்தியாசமான மேனரிசம் ஏதாவது பண்ணீங்கன்னா டக்குன்னு கிரகிச்சுப்பார்.
ம்.
அது ஏதாவது ஒரு படத்தில் வரும், ஏதாவது ஒரு படத்தில் திரைப்படத்தில் வரும்.
ம், ம்.
நீங்கள் சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கிறதே வராது. ஆனால் அது மாதிரி நிறைய படத்தில் கௌரவத்தில் அந்த பைப் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா, இந்தியா சிமெண்ட்ஸ், அவர் இந்தியா சிமெண்ட்ஸ் ஓனர் இருந்திருக்காரு. அவர் சீனிவாசனோட அப்பா, அவர் பேர் ஏதோ சொல்லுவாங்க, மறந்து போச்சு, டக்குன்னு மறந்து போச்சு.
ஓ! அவரோட கேரக்டரு.
அவர் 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 இப்படி பைப் பிடிப்பாராம். அதை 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 வந்து அதை அந்த ஸ்டைலை எடுத்துக்கிட்டாரு, அந்த ஸ்டைலை.
ம்.
அதே மாதிரி இது எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்கப்பதக்கத்தை கூட அந்த ஐஜி அருள் இருந்தார், அவரை பார்த்தாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமா. ஆயிடுச்சு.
அது மாதிரி சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா, ஒரு லாரி டிரைவர் எடுத்துக்கிட்டா கூட அந்த கேரக்டரை கிரகிச்சுப்பார்.
அதுமாரி நீங்க சொன்ன அந்த படிக்காதவன்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீதிபதியா வருவாரு. அது கூட சொல்லுவாங்க. அதாவது இந்த நீ சொன்ன விஷயத்த தான் வந்து மேற்கோள் காட்டியிருப்பார்.
ஆமாம், எல்லாமே அந்த அந்த ஒரு ஒரு கேரக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தரை பார்த்தா வித்தியாசமான ஒரு செயல்கள் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கிரகிச்சு உள்ளே இது பண்ணிப்பார். அதே மாதிரி தான் இப்போ காஞ்சி சங்கராச்சாரியார் ஒரு தடவை பார்க்க போயிருக்காரு. பார்க்க போனப்போ தான் லைட், அப்போல்லாம் எலக்ட்ரிக் லைட் கிடையாதுல்ல, உள்ளுக்குள்ளே வெளிச்சம் வந்து தான் வச்சுருப்பாங்களாம்.
ம், ம். ஆமா.
ஹரிக்கன் லைட் மாதிரி ஏதோ ஒரு லைட் தான் வச்சுருப்பாங்களாம். கிட்ட போனோடனே யார் சிவாஜியா அப்படின்ட்டு இப்படி பார்த்து இப்படி தான் பார்த்தாராம். அதை வந்து திருவருட்செல்வரில் பண்ணியிருப்பார் அவர்,
ஆமா. அது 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 அப்படியே உயிரோட்டமா கொண்டு வந்திருப்பாரு.
கொண்டிருப்பார். அதாவது ஒரு ஒரு வயதான ஒரு முனிவர் அல்லது ஒரு ஆண் ஆன்மீகத்தில் இருக்கிறவர் இந்த மாதிரி இடத்துல எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல அப்படியே உள்ள அவர் வாங்கிக்கிறார், உள் வாங்கிக்கிறார், அதை கேரக்டரில் கொண்டு வர்றார்.
அதை விட அது ஒரு கேரக்டர். இன்னொரு படம் ஆறு மணி ஆறு பாடல்ல கடைசியில பார்த்தீங்கன்னா, முடியிற க கட்டத்துல அந்த வேர்க்கடலைய வந்து
அப்படி சாப்பிட்டுட்டே போவார் பாருங்க, அதெல்லாம்.
அது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கங்களேன், அந்த அந்த ஒவ்வொரு ப படை வீடுக்கா போறாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க அந்த விஷயத்த.
ஆமாம் ஆமாம். நீங்கள் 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 ஒன்று உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கட்டபொம்மன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் வந்து கட்டபொம்மனே இல்லை, கட்டபொம்மு தான்.
ம்.
அவர் வந்து தெலுங்கு பாளையக்காரர், தெலுங்கு பாளையக்காரர்.
ஆமா.
அவர் வந்து இப்படி தமிழ் பேசியிருப்பாரா? இந்த லாஜிக் பார்க்காம நீங்கள் அந்த படத்தை பார்க்கணும். ஆனால் அவர் அதை வந்து ஒரு தமிழ் மன்னனா சித்தரித்து அவ்வளவு பெரிய வசனங்களை பேசி அதற்கு ஒரு உயிரோட்டம் கொடுத்து அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை இன்னைக்கு யாராவது ஒரு பாளையக்காரர், தெலுங்கு பாளையக்காரன்னு சொன்னால் யாராவது ஒத்துப்பாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
அடுத்த தலைமுறை ஒத்துக்குமா? அந்த அளவிற்கு அதை அதுக்கு ஒரு உயிரோட்டத்தை கொடுக்குற ஒரு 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 கலைஞனா அவரை நம்ம பார்க்கணும்.
ஏன்னா, ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, அவரு வந்து ஒரு முருகத்து முருக பக்தரு.
திருச்செந்தூரில் வந்து அங்கே வந்து மதிய கால பூஜை முடிச்சதுக்கப்புறம் தான் இவர் சாப்பிடுவாராம்.
ஆமாம், அங்கிருந்து இல்லை, அவருடைய கோட்டையிலிருந்து அந்த மணி அடித்த பிறகு தான் இவர் இதாகும்.
மணி சாப்பாடு.
அந்த ரெகுலராக அந்த இதை வச்சிருக்காரு திருச்செந்தூர் கோயில்.
அது போல் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் வாழ்வியோடைய வந்து ஒன்றி உணர்ந்து ஒன்றிட்டார்.
ஒண்டிட்டார், ஒண்டி ஒன்றினவர். ஆனால் அந்த அளவுக்கு தமிழ் பேசியிருப்பாரா அப்படின்லாம் நம்ம சந்தேகம்.
ஆமாம்மா, அது நீங்கள் சொல்கிறீங்களே.
நீங்கள் இந்த தமிழ் பேசியிருப்பாரா அப்படின்றது சந்தேகம்.
ஆமாம், சந்தை சந்தேகம் வந்து.
ஆனால் அதை அந்த அதை உயிரோட்டத்தை கொடுத்துருக்காருல்ல, அதுக்கு ஒரு உயிரோட்டத்தை கொடுத்துருக்காருல்ல, கட்டபொம்மன்ற கேரக்டருக்கு ஒரு உயிரோட்டத்தை கொடுத்துருக்காருல்ல, அதை.
ஆமாம், அது ஒரு அந்த அந்த ஜீவனை எப்படி கொடுக்கணும்னு அவருக்கு வந்து அந்த கலையை வந்து நல்லா அறிந்தவர் தான் நடிகர் திலகம்.
ஆமாம் ஆமாம்.
எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயத்துல வந்து அந்த உயிரோட்டமாக கொடுக்கணும், ஜீவனோட கலந்து கொடுக்கணுங்கிறத அதெல்லாம் வந்து நல்லா அறிந்தவர். அந்த க அதனால தான் வந்து கலை வேந்தன்னு சொல்கிறோம், கலை உலக பிதாமகன் சொல்கிறோம் அவரை.
நீங்கள் இன்றைக்கு இல்லை, நீங்கள் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் சரி, சினிமா அப்படிங்கிற பெயர் இருக்கிற வரைக்கும் அவருடைய புகழ் இருக்கும் அப்படிங்கிறது மறைக்க முடியாது.
புகழ் என்றென்றும் மறையாது. தொடர்ந்து பேசுவோம் சார். அவரை பற்றி நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து உங்கள் மூலியமாக Sisamedia நேயர்களுக்கு தெரிவிப்பதற்காக இன்னும் அடுத்தடுத்து வர பகுதிகளில் தொடர்ந்து பேசுவோம். நிகழ்ச்சி பங்கேற்று கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதயம் கனிந்த இனிய நன்றி சார்.
நன்றி நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.